கடலூர்ன்றது எப்பயுமே வந்து ஒரு டிசாஸ்டர் உள்ள ஏரியா. ஸோ வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு மாதம் வந்து மழை வெள்ளம் அப்படின்ற கான்செப்ட்லேயே இருக்கிறது. அப்போ கோஸ்டல் பெல்ட்டில் இருக்கிற ரீஜியன் ஃபுல்லாகவே வந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு நம்பி விவசாயம் பண்ணோம் சம்பாரித்தோம் அப்படின்ற ஒரு சூழல்லே இல்லாத ஒரு ஏரியான்றதுனால அது அப்படியே நின்று.
இருபத்தைந்து வயதாகும் இன்பரசன் ஒரு பொறியியல் பட்டதாரி. கடலூரைச் சேர்ந்த இவர் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் தனது வேலையை துறந்துவிட்டு உடல்நிலை சரியில்லாத தனது தந்தையை கவனிப்பதற்காக சொந்த ஊரான கடலூருக்கு திரும்பினார். அதன் பிறகு அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. இந்த பகுதியில் சவுக்கும் முந்திரியும் பயிரிடப்படுகின்றன. ஆனால் அடிக்கடி வரும் புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக இவை பாதிப்படைகின்றன.
அந்த டைமில் வந்து ஒரு வறட்சியும் தாங்கக்கூடிய ஒரு தாவரமாகவும் மழை வெள்ளத்தில் வந்து தாங்கக்கூடிய ஒரு தாவரமாக இருந்ததுன்னா அது வந்து ஒரு கண்டினியூவஸ் ரெவென்யூ கொடுக்குற மாதிரி ஒரு விவசாயம் தான் நல்லா இருக்கும்னு பார்க்கும்போது தான் இந்த வெட்டிவேர் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு.
வெட்டிவேர் கடினமான இயற்கை சூழலை தாக்குப்பிடிக்கும் தன்மை கொண்டது. பல மீட்டர் ஆழத்திற்கு ஊடுருவும் இதன் வேர்கள் மழை வெள்ளம் மற்றும் புயலுக்கும் தாக்குப்பிடிக்கிறது. உப்பு நீரிலும் வளர்கிறது. கால்நடைகளுக்கும் உணவாக மாறுகிறது. அதிக நீளமும் அனைவரையும் ஈர்க்கும் வாசமும் கொண்ட வெட்டிவேரின் மூலம் லாபமும் ஈட்ட முடியும். வெட்டிவேரில் பாய், மேசை விரிப்பு மற்றும் கூடைகளையும் பின்ன முடியும். வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கவும் வெட்டிவேர் பயன்படுத்தப்படுகிறது. வெட்டிவேர் மூலம் கிடைக்கும் எண்ணெய் தசை வலியை குறைக்க உதவும் சிறந்த வலி நிவாரணியாகவும் மாறுகிறது. இன்பரசனுக்கு இந்த தொழில் பற்றிய யோசனையை விதைத்தவர் கடலூர் பொறியியல் கல்லூரியில் பணியாற்றிய அவரது வழிகாட்டியாவார்.
Combine both. On one side uh, the fallow lands, the other side employ the unemployed youth together and bring a, a, a vibrant vetiver community or a vetipreneur community.
ரெண்டு எதிர்மறையான விஷயங்கள் ஒரு நேர்மறையான விஷயத்தை உருவாக்கும். இந்த ரெண்டையுமே ஒன்றாக்கணும். ஒரு பக்கம் நிலம், இன்னொரு பக்கம் வேலை இல்லாத இளைஞர்கள். இந்த ரெண்டையுமே ஒன்றாக்கி ஒரு வெட்டிவேர் சமூகத்தை உருவாக்கலாம்.
வெட்டிவேர் சாகுபடியில் இன்பரசன் எடுத்த முயற்சியால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சுமார் தொண்ணூறு விவசாயிகள் இவருடன் இணைந்தனர். இந்த வேளையில் அரசும் விவசாயிகளுக்கு விதைகளை இலவசமாக அளித்தது. இதனால் உள்ளூர்வாசிகளுக்கு வருவாய் வாய்ப்பும் கிடைத்தது.
நான் ஒரு டூ வீலர் மெக்கானிக்கு. நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெட்டிவேர் விவசாயம் பண்ண வந்தேன். வெட்டிவேர் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லோரும் கேள்விப்பட்டு, சரி விவசாயத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு பண்ணி அதில் ஒரு நல்ல லாபகரமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்ல பார்த்து நான் வெட்டிவேர் விவசாயம் பண்ண வந்தேன்.
வெட்டிவேர் என்பது ஒரு பணப்பயிர் மட்டுமல்ல, மண்ணின் உறுதித்தன்மையை ஏற்படுத்தி மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு பயிரும் கூட.
Uh, plant vetiver along the coastal uh, town of Cuddalore, and nearly now seven hundred acres of uh, vetiver farming has come up.
அதனால் கடலூர் மாவட்டம் முழுவதும் வெட்டிவேர் பயிரிட முடிவு செஞ்சோம். இப்போ சுமார் எழுநூறு ஏக்கரில் வெட்டிவேரை பயிரிட்டிருக்கோம்.
வெட்டிவேருக்கு நீரில் உள்ள நச்சுத்தன்மையை உறிஞ்சும் தன்மை உண்டு. இந்தோனேஷியாவில் சிட்டாரம் போன்ற ஆறுகளில் நீரை வடிகட்டி சுத்தப்படுத்துவதற்காக வெட்டிவேரை வளர்க்கிறார்கள். ஆற்றின் கரையோரங்களில் காணப்படுவதால் நீரின் தரமும் உயர்கிறது. எதிர்காலத்தில் வெட்டிவேர் வணிகம் ஏழு விழுக்காடு உயரும் என்று கணிக்கிறார்கள். அரசு மேலும் உதவும் என்று இன்பரசன் நம்புகிறார்.
ஸோ கவர்மெண்ட் சைடில் வந்து இன்புட் சைடு கொடுக்குற அதே சப்போர்ட்டை வந்து ஒரு எக்ஸ்டர்னலாக வந்து ஒரு மார்க்கெட்டிங் சைடுக்கும் அதை ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறதுக்கான பையர்ஸையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அந்த ஒரு ட்ரேட் வேவை வந்து அந்த ஒரு பிரிட்ஜை அவங்க க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க ப்ரொடியூஸ் இன்புட் சைடு வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா அது ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த சேலஞ்சஸை வந்து நம்ம வந்து எதுவும் ஃபேஸ் பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
அரசு நிதி உதவி செய்தால் டீசல் எந்திரங்களுக்கு மாற்றாக சூரிய ஒளி எந்திரங்கள் மூலம் நீர் பாய்ச்ச முடியும். இதனால் விவசாயிகளுக்கு செலவு குறையும், சூழலும் பாதுகாக்கப்படும்.